திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜாதி கலவரம் அதிகமாயிருக்குன்றது ஒரு டேட்டாவே சொல்லுது. ஏன்னா அந்த சமயங்கள்ல பாஜக அரசு வந்தாலே இவங்க தான் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுவாங்க, இவங்க தான் மத கலவரத்தை தூண்டி விடுவாங்க. இவர்கள் ஆட்சியில் தான் வந்து இந்த கொடுமையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால இவங்க பாஜகவை பற்றி சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. மக்கள் பணத்தை எடுத்து மக்களின் கோயிலை செய்ததற்கு நீங்க உங்களுக்கே நன்றி சொல்லி உங்க கல்வெட்டை கொண்டு வந்து வச்சிடுறீங்க. ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா வச்சிருந்த கல்வெட்டை எடுத்துட்டு உங்க கல்வெட்டை வைக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து ஒரு நோக்கத்தோட தான் இந்த 4 வருஷத்துல இந்த குடமுழுக்க நடத்தி இருக்கிறீங்க. இவரெல்லாம் நமக்கு அறநிலைத்துறை அமைச்சர், இவர் வந்து கோயில்களை நிர்வகிப்பதில் வந்து அறநிலைத்துறைக்கு அமைச்சர் மாதிரி தெரியல, அவர் வந்து அறிவாலய அமைச்சர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காரு. தவிர இந்துக்களாகிய நாம் கேட்பதில் நியாயம் இருக்கத்தானே செய்யும். நேபாளம் இன்று திரும்பி இந்து நாடாக அறிவிக்க சொல்லி அங்க போராட்டம் நடந்துட்டு, இது இந்து நாடாக இருக்கும் வரையில் தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், தமிழகத்துல பாஜக ஆட்சி அமைத்தால் மத கலவரத்தை தூண்டுவார்கள், ஜாதி கலவரத்தை தூண்டுவார்கள், மக்களை பிளவுபடுத்துவார்கள் அப்படின்லாம் சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஜாதி கலவரம் அதிகமாயிருக்குன்றது ஒரு டேட்டாவே சொல்லுது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 ஜாதி மோதல்கள், தாக்குதல்கள் நடந்திருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். இந்த ஜாதி கலவரத்தை பற்றி எவ்வளவு நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதிர் என்ற ஒரு NGO நடத்திக்கிட்டு இருக்கவரு RTI போடுற ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல தகவல் கேட்கும் போது அந்த தகவலை கூட தமிழக அரசு கொடுக்கவில்லை, கொடுக்க மறுத்துட்டாங்க. அவருக்கு அந்த இதுவே கிடைக்கல. ஆனா இப்ப பாராளுமன்றத்துல வந்து இதை பத்தி பேசுறாங்க. பேசும்போது கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டுமே வந்து 263 கேஸ் இது ஜாதி கலவரங்கள், ஜாதி தாக்குதல்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு கூட பாராளுமன்றத்துல வந்து விவாதிக்கப்பட்டது. உண்மையிலே சொல்ல போனா இப்பதான் அதிகமாயிருக்கு, இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து மத்தவங்களுக்கு பாஜக வந்தாதான் ஜாதி கலவரம் ஆகும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க பொய். இவர் அது ஏன்னா அந்த சமயங்கள்ல பாஜக அரசு வந்தாலே இவங்கதான் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுவாங்க, இவங்கதான் மத கலவரத்தை தூண்டி விடுவாங்க. எதையாவது ஒன்ன சொல்லி சிறுபான்மையினரையும் சரி தலித் பட்டியலின சமூகத்தையும் இவங்க தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. சரி, அப்ப நீங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அது நடக்கக்கூடாது இல்லையா? அதுவும் குறிப்பாக பட்டியலின மக்கள் மேல் எவ்வளவு தாக்குதல்கள், நிறைய தாக்குதல்கள். வேங்க வயலில் ஆரம்பித்து திமுக எம்எல்ஏ ஒருத்தர் ஒரு இளைஞரை வந்து கேவலமா பேசுற வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்த்தோம். பட்டியலினத்தவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்ததா? சரி, அதை விட்டுடுவோம். சிறுபான்மையினரை பொறுத்த வரைக்கும் 2 சிறுபான்மையினர் வந்து முகநூல்லையும் பொது வழியிலையும் வந்து தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு செத்து போயிருக்காங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன் அப்போ வந்து சிறுபான்மையினருக்கு இங்க அச்சுறுத்தல் இல்லாம இருக்கா? இவர்கள் ஆட்சியில் தான் வந்து இந்த கொடுமையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அதனால இவங்க பாஜகவை பற்றி சொல்வதற்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. குஜராத்லயோ உத்தரப்பிரதேஷ்லயோ அங்கேயோ இங்கேயோ நீங்க வந்து எவ்வளோ வந்து எடுத்துக்காட்டுகள் சொன்ன, ஆனா அங்கெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் இந்த அடக்குமுறையையும் பட்டியலின சமூகத்தின் மேல் சிறுபான்மையினர் மேல் நடக்கும் அடக்குதலையும் தாக்குதலையும் அங்கெல்லாம் வந்து நிறைய அடக்கி வச்சிருக்காங்க. இப்ப முன்னாடி மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் வளர்ந்த மாநிலமாக கருதப்படும், படித்தவர்கள் அதிகமாக கருதப்படும் தமிழகத்தில் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது இந்த மாதிரியானது. பட்டியலின மக்கள் மேல் மட்டுமல்ல, பெண்கள் மேல் நடக்கும் குற்றங்களும் அப்புறம் முதியோர்கள் மேல் நடக்கும் குற்றங்களும் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு. அதற்கான பதிலே இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்களே. காவல்துறை வந்து எந்த ரிப்போர்ட்டையும் வெளியில வைக்க மாட்டேங்குது. எத்தனையோ பேர் கேட்டும் கூட இன்றைக்கு வரைக்கும் முதலமைச்சர் இதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறார். இதை பத்தி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, இவ்வளவு குற்றங்கள் பெருகி இருக்கு, காவல்துறையை உங்களுக்கு கீழே வருது, இரும்பு கரத்தை வச்சு அடக்குவோம்னு சொன்ன நீங்க ஏன் வந்து எதுவுமே செய்யல அப்படின்னு எவ்வளவு கேள்விகள் எதிர்கட்சிகள் எழுப்பி கொண்டிருந்தாலும் மக்களும் எழுப்பி கொண்டிருந்தாலும் அதை பற்றிய பதில் எதுவுமே கிடையாது இவங்ககிட்ட இருந்து. அதனால பாஜக உள்ள வந்துரும்ன்ற பூச்சாண்டி எல்லாம் வந்து முன்னாடிதான் செல்லும், இனிமேலாம் அதெல்லாம் செல்லாது. அந்த மாதிரியான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. முதலில் நீங்கள் வந்து உங்கள் ஆட்சியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பாஜகவை பற்றி பேசலாம்.
பைபிள் வாசகத்திற்கு இணையான ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் வந்து செய்து வருகிறார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதை போல ஆட்சி வந்து சிறப்பாக செய்து வருவதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பாராட்டி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சேகர் பாபு எதுக்கு அறநிலையத்துறைக்கு போட்டாங்கன்னு தெரியல, சிறுபான்மை துறைக்கு போட்டு பேசாம சர்ச்சுங்களுக்கெல்லாம் வந்து அவர் பாதுகாவலரா போட்டு விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அவரு தட்டு கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். யாருக்கு கேளுங்கள்? எல்லாம் இந்த டாஸ்மாக் ஊழல்ல மாட்டினாங்கல்ல ஆகாஷ், அவங்களுக்கெல்லாம் தான் கேளுங்கள் கேட்டது கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போதைப் பொருள் கடத்தல்ல மாட்டினாரே சாதிக் பாட்சா, அவருக்கு அப்புறம் மாதிரி வந்து இவங்க ஆட்சியில கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் நடந்தது. அது சாதாரண மக்களுக்கு கிடையாது. மக்களுக்கு எங்க கிடைச்சிச்சு? மக்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. நீங்க எல்லாத்தையும் உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. திமுக அமைச்சர்களுக்கு கிடைச்சது, திமுக வார்டு கவுன்சிலருக்கு கிடைச்சது, திமுக உறுப்பினர்களுக்கு கிடைச்சது. அவங்கதான் வாழ்றாங்க, அவங்களுக்கு தான் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. மத்தபடி மக்களுக்கு எதுவும் கிடைக்கல. ஆனா அதையும் பைபிள் வாசகத்தை ஏன் இவருக்கு அறநிலைத்துறையில இருக்கிற கோயில்களை நிர்வகிக்கும் இவருக்கு வந்து ஒரு தேவாரம், ஒரு திருவாசகம், ஒரு ஏன் திருக்குறள்ல கொடுத்து கூட உங்களால ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல முடியவில்லை. எடுத்துக்காட்டாக கூட நீங்க பைபிள் வாசகத்தை தான் நீங்க கொண்டு வந்து இங்க காமிக்கிறீங்க. இவரெல்லாம் நமக்கு அறநிலைத்துறை அமைச்சர், இவர் வந்து கோயில்களை நிர்வகிப்பதில் வந்து நான் அதை சொல்லியே ஆகணும். எப்ப சொன்னாலும் நாங்க 2000 கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திருக்கிறோம், புனரமைப்பு வேலை செஞ்சிருக்கோம்னு அவர் எப்ப பார்த்தாலும் சொல்றாரு. நானும் சில கோயில்களுக்கு போயிருந்தப்ப இவங்க பண்ண வேலையே என்ன, இவர்கள் அரசு பணம் கொடுத்து அதை செய்யவில்லை, பொதுமக்களும் கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் தான் முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்தந்த கோயிலை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பொதுமக்கள் முன்னெடுத்ததும், அரசு தரப்பில் கோயிலிலிருந்து என்ன வசூல் பண்ணீங்களோ அந்த பணத்தை கொடுத்துருக்குறீங்க, அவ்வளவுதான். அதுலயும் என்ன பண்ணிருக்காங்க இவங்க, ஏன் அவசர அவசரமா பண்ணாங்கன்னா அதற்கு பின்னாடியும் காரணம் இருக்கு. ஒன்று வந்து இத்தனை கோயிலுக்கு பண்ணானா புண்ணியன்ற மாதிரி அம்மா துர்காம்மா சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன என்றால், இந்த கோயில்களுக்கெல்லாம் ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். அவருடைய இது அந்த அவரை பற்றிய குறிப்புகள் அங்க இருந்தது. எல்லா கோயில்கள்லயும் அவர் செய்தாருன்னு சொல்லிட்டு அங்க வச்சிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க நடத்திட்டு அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்க பேரை வச்சுட்டாங்க. திரு ஸ்டாலின் பண்ணாரு, திரு ஸ்டாலின் பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லா கோயில்கள், இவங்க 2000 கோயில்ல சொல்றாங்களே, மக்கள் பணத்தை எடுத்து மக்களின் கோயிலை செய்ததற்கு நீங்க உங்களுக்கே நன்றி சொல்லி உங்க கல்வெட்டை கொண்டு வந்து வச்சிடுறீங்க. ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா வச்சிருந்த கல்வெட்டை எடுத்துட்டு உங்க கல்வெட்டை வைக்கிறீங்க. இவங்களோட நோக்கம் என்னவென்றால் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துவதில்லை. ஒன்று, அவங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. இன்னொன்று, அங்கே இருக்கும் அதிமுகவின் தடயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது, அதிமுக கட்சியோட தடயங்கள், செல்வி ஜெயலலிதா தடயங்கள் இருக்கக்கூடாதுன்னு எடுத்துறாங்க. இவங்க முதல்ல உங்களுக்கு ரேஷன் கடையில ஆரம்பிச்சு கோயில் வரைக்கும் எங்க திரும்பினாலும் திரு ஸ்டாலினின் புகைப்படம் மட்டுமே இருக்க வேண்டும், திரு கருணாநிதியின் புகைப்படம் மட்டுமே இருக்க வேண்டும், அவர்கள் குடும்பத்து பேர்கள் தான், அவர்கள் குடும்பத்து இனிஷியல் தான் எல்லா இடத்துலயும் இருக்கணும்ன்றதுல உறுதியா இருக்கிறாங்க. அப்படித்தான் இதை செஞ்சாங்க. மத்தபடி இவர் வந்து கோயில்கள் மேல் இருக்கும் அந்த நல்ல ஒரு விஷயம், நல்ல உள்ளமோ இல்ல கடவுள் மேல் இருக்கும் மரியாதையோ துளி கூட கிடையாது. இதை நான் அடிச்சே சொல்ல முடியும். ஏன்னா எல்லா கோயில்களும் புதிதாக கல்வெட்டுகள் வைத்திருக்கிறார்கள், எல்லா கோயிலையும் வந்து ஸ்டாலின் அவர்களின் பேரை போட்டிருக்காங்க. அப்ப நீங்க வந்து ஒரு நோக்கத்தோட தான் இந்த 4 வருஷத்துல இந்த குடமுழுக்க நடத்தி இருக்கிறீங்க. ஆனால் அந்த குடமுழுக்க நாங்க நடத்தணும்னு சொல்றதுக்கு யார் பணத்துல நடத்துறீங்க? கோயில் வருமானத்தை வச்சு நடத்துறீங்க, கோயிலில் பக்தர்களின் காணிக்கையை வச்சு நடத்தி இருக்கிறீங்க. அது எப்படி நீங்க வந்து நாங்க செஞ்சோம் நாங்க செஞ்சோம்னு நீங்க கொண்டாடிக்கிற முடியும்? நீங்க அறநிலையத்துறை விட்டு வெளியேறுனா கோயில்களை பக்தர்களிடம் கொடுத்தால் கூட செய்வாங்க. இதை இன்னும் சொல்ல போனா இதை விட நல்லாவே செய்வாங்க, அருமையாவே செய்வாங்க. இவர்களின் அறநிலையத்துறைக்கு கீழே வராத கோயில்கள்ல நடக்காம இருக்குதா? அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்குது எத்தனையோ கோயில்கள்ல. அதனால சும்மா நாங்க அதை பண்ணோம் இதை பண்ணோம் இந்துக்களுக்காக செஞ்சோம்னு சொல்றதெல்லாம் மோசமான ஒரு அரசியலாகத்தான் பார்க்கிறேன். ஏன் நீங்க வாங்குற காசு அப்புறம் வேற என்ன பண்றது? கோயிலுக்கு செய்யாம வேற எங்க பண்ண போறீங்க? சேகர் பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த தெளிவாதான் இருக்கிறார். என்ன, அவரு அறநிலையத்துறைக்கு அமைச்சர் மாதிரி தெரியல, அவர் வந்து அறிவாலய அமைச்சர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காரே தவிர அறநிலையத்துறை அமைச்சரெல்லாம் செயல்படுற மாதிரி எனக்கு தெரியல.
இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் எல்லா அதை முதல்ல செய்திருக்கணும். நம்ம இந்தியா விடுதலை பெற்றவுடன் இதை இந்து ராஷ்டிரமாக, இந்து நாடாக அறிவித்திருந்திருந்தால் இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். அதற்காக ஜனநாயகம் போயிடும் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்க முடியாது. இன்றைக்கும் இந்துக்கள் பெரும்பான்மையாக தான் இருக்கிறார்கள், ஒன்றும் அதுல மாற்று கருத்தே இல்லை. ஜனநாயகம் என்பது இந்து மதத்தில் ஊறி போன ஒரு விஷயம். நம்ம வந்து கடவுளே கேள்வி கேட்கிற ஆளுங்க, கேள்வி கேட்காம எதையும் ஒத்துக்க மாட்டோம். கடவுளை கேள்வி கேட்போம், புனித நூல்களை கேள்வி கேட்போம், எல்லாத்தையுமே கேள்வி கேட்கிற ஆளுங்க. எல்லோரையும் வந்து அரவணைத்து செல்லக்கூடிய ஒருத்தவங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கும் பொருத்தமான ஒரு விஷயம்தான். நம்மளுடைய மத வழிபாடு என்பது மிகவும் ஜனநாயகமான ஒரு வழிபாடு. எதையுமே கட்டாயமாக இங்க நம்ம கொண்டு வரல. ஒரு வாழ்க்கை முறையை, ஒரு கலாச்சாரத்தை, ஒரு நாகரிகத்தை, ஒரு பண்பாடை பின்பற்றி வாழும் ஒரு கூட்டம் தான் இந்துக்கள். அதனால இதை இந்து ராஷ்டிரம் அறிவிச்சிருந்தாலும் இங்க எல்லா மதத்தினரும் நீங்க மதம் மாறி போனாலும் சந்தோஷமா தான் இருக்க முடியும். இன்னொரு விஷயத்த சொல்றேன். இப்ப ஐரோப்பாவில் இருக்கும் பல நாடுகளில், பிரான்ஸ் ஆரம்பிச்சு பிரிட்டன்ல இருந்து ஜெர்மனி வரைக்கும், ஜெர்மனி ஏற்கனவே கிறிஸ்துவ நாடு தான், எல்லா நாடுகளிலும் தங்கள் நாடுகளை கிறிஸ்துவ நாடாக அறிவிக்க வேண்டும் என்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த இமிகிரண்ட்ஸ் தொல்லை, ஆயா வெளிநாட்டிலிருந்து வந்து அங்க குடியேறும் மக்களால் பாதிக்கப்பட்டதால் இதை வந்து அந்த மக்களின் மத நம்பிக்கையை நம்ம மேல திணிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற மக்கள் தங்களை கிறிஸ்துவ நாடாக அறிவிக்க வேண்டும் என்று எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க எல்லாம் கேட்கறது நியாயமா இருந்தால் இந்துக்களாகிய நாம் கேட்பதில் நியாயம் இருக்கத்தானே செய்யும். இந்துக்கள் நாடு என்று சொல்வதில் என்ன தயக்கம்? நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இது இந்துக்கள் நாடுதான். இங்க அதிகமான, அதாவது உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்களை கொண்ட நாடு இந்தியா தான். அதை நம்ம மறுக்கவும் இல்லை. இருக்கட்டும், நாம வந்து அவங்கள ஒண்ணுமே மற்ற நாடுகளில் வாழும் இஸ்லாமியர்களை விட இங்க சிறப்பாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆப்கானிஸ்தான்லயோ இல்ல ஆப்பிரிக்காவில் இருக்கும் இஸ்லாமிய நாடுகளிலோ இல்ல மற்ற இடங்களில், ஏன் ஈரான் வரைக்கும் இன்னைக்கு சண்டை தான். எங்க திரும்பினாலும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எங்க திரும்பினாலும் மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன், சிரியா, நீங்க எங்க எடுங்க, எல்லா நாடுகளிலும் முஸ்லிம் மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள், பட்டினியால் செத்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் பெருசா நல்லா எல்லாம் வாழல. ஆனால் இந்தியாவில் அந்த பிரச்சனையே கிடையாது, அமைதியா தான் போயிட்டு இருக்குது. அதை இஸ்லாமியர்களும் உணர வேண்டும். இஸ்லாமியர்களும் ஒரு காலத்தில் இங்கே இந்துக்களாகத்தான் இருந்தார்கள். அவங்க ஒன்றும் வானத்துல இருந்து வந்து குதிக்கல, இந்துக்களாக இருந்த அவர்கள் மதம் மாறி இருக்கிறார்கள், அவ்வளவுதான். கிறிஸ்தவர்களும் அப்படிதான். அது போல அவங்களோட பெர்சன்டேஜ்னு பாத்தீங்கன்னா கம்மி தான் நம்மளோட கம்பேர் பண்ணும்போது. அப்ப இதை இந்து நாடாக அறிவிப்பதில் என்ன தயக்கம்? இந்து நாடாக இருந்து ஜனநாயகம்னு சொல்லி வெளியேறி போன நேபாளம் இன்று திரும்பி இந்து நாடாக அறிவிக்க சொல்லி அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர்கள் என்று இந்து நாடு என்ற அந்த கொள்கையை விட்டு வெளியே வந்தாங்களோ அன்னையில இருந்து அவங்களுக்கு பிரச்சனை. அன்னையில இருந்து அவங்கள ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டினரும் சரி வெளிநாட்டு மதத்தினரும் சரி. அதனால அங்கேயே மக்கள் வந்து இந்து நாடாக திருப்பி அறிவிக்கணும்னு சொல்லிட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். என்ன கேட்டா கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் வந்து சொன்னது முழுக்க முழுக்க நான் ஒத்துக்குவேன். இதை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும். நமக்கான சட்டங்கள் வந்து ஒன்னாதாக இருக்க போகுது. அது இந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்டியனா இருந்தாலும் தனித்தனி சட்டங்கள்லாம் இருக்க போறது இல்லை. எல்லாருக்கும் ஒரே சட்டம். அது ஐபிசியா இருக்கட்டும் இல்ல சிஆர்பிசியா இருக்கட்டும், எல்லாமே ஒரே சட்டமாகத்தான் இருக்க போகிறது. இதுல இந்து நாடாக அறிவிப்பதனால் என்ன பிரச்சனை வரப்போகுது? நாம என்ன எல்லாத்தையும் வெளியே விரட்டி விட போறோமா? அப்படிலாம் கிடையாது. நாம அவர்களோட சேர்ந்து நிம்மதியாகத்தான் வாழப்போகிறோம். அதை சிறுபான்மையினர் புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்து நாடாக இருக்கும் வரையில் தான் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இந்துக்கள் அதிகமாக இருக்கும் வரைதான் நீங்கள் நன்றாக இருக்க முடியும். இதில் வேறு எந்த மதமாவது அதிகரித்தாலோ இல்ல அவர்கள் வந்து இந்த நாட்டை வந்து பிடித்தாலோ நீங்கள் இங்கே நிம்மதியாக வாழ முடியாது. மற்ற நாடுகளுக்கு என்ன நிலைமையோ அதுதான் உங்களுக்கும். இதை வந்து கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். அவர் கூறியதை நான் வரவேற்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.